இடதுசாரி கொள்கையுடைய ஒரு அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் எப்படி அமைய போகின்றது, மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க முடியும், மக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க முடியும் என்று நினைத்தாலும் கூட ஒரே ஒரு தடை இருக்கின்றது. அது என்ன? இந்த ஐந்து வருட கால பகுதியிலே மக்கள் அபிவிருத்தி அடையும் ஒரு மாற்றம் உண்டாகுமா? வழங்கிய வாக்குறுதிகளை ஜனாதிபதியினால் இந்த வருடம் சமர்ப்பிக்கின்ற இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்தினூடாக நிறைவேற்றக்கூடியதாக இருக்குமா? lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று இலங்கையின் அரசியலில் ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. காரணம், இன்று தெரியும், அனுர ஜனாதிபதி தலைமையிலான இலங்கை அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டம், முதலாவது வரவு செலவு திட்டம் தற்பொழுது இலங்கை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். lankasri எங்களுடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக் தளங்களிலும் நேரலையாக நாங்கள் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுது தான் ஆரம்பமாகியது ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்ட உரை. இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பாக தான் நாங்கள் இப்பொழுது விரைவாக பார்க்க போகின்றோம் இந்த காணொலியில். குறிப்பாக இலங்கையின், அதாவது சுதந்திர இலங்கையின் எழுபத்து ஒன்பதாவது வரவு செலவு திட்டம் தான் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினால் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்படுகின்றது. எங்களுக்கு தெரியும், என்பிபி கட்சி, அதாவது ஜேவிபி கட்சியினர் தான் தற்பொழுது அரசாங்கத்தில் இருக்கின்றார்கள். இடதுசாரி கொள்கையுடைய ஒரு அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் எப்படி அமைய போகின்றது, நாட்டு மக்களுக்கு சாதகமான ஒரு பொருளாதார அபிவிருத்தியை சாதகமான ஒரு முடிவை பெற்றுக் கொடுக்குமா, இந்த ஐந்து வருட கால பகுதியிலே மக்கள் அபிவிருத்தி அடையும் ஒரு மாற்றம் உண்டாகுமா, அதாவது அதன் முதலாவது வரவு செலவு திட்டம் தான் இன்று வாசிக்கப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த முழு உரையும், ஜனாதிபதியினுடைய முழு வரவு செலவு திட்ட உரையும் முடிவடைந்த பின்னர் தான் என்னென்ன விடயங்கள் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது என்று அறியக்கூடியதாக இருக்கும். காரணம் எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், ஜனாதிபதி அனைத்து மேடைகளிலும் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் என்னவாறாக என்று நாங்கள் அனைவருமே பார்த்திருக்கின்றோம். பல இடங்களில் நாங்கள் பேசியும் இருக்கின்றோம். ஆகவே அந்த வழங்கிய வாக்குறுதிகளை ஜனாதிபதியினால் இந்த வருடம் சமர்ப்பிக்கின்ற இந்த முதலாவது வரவு செலவு திட்டத்தினூடாக நிறைவேற்றக்கூடியதாக இருக்குமா என்று தான் அனைவருமே அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருப்பினும் கூட ஜனாதிபதியால் நினைத்தவால், அதாவது சுதந்திரமாக ரைட் நாங்கள் எடுக்கின்ற முடிவின்படி இதை மக்களுக்கு நிவாரணங்களை வழங்க முடியும், மக்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க முடியும் என்று நினைத்தாலும் கூட ஒரே ஒரு தடை இருக்கின்றது. அது என்ன? எங்களுக்கு தெரியும், ஐஎம்எஃப் நிபந்தனை இருக்கின்றது. அந்த ஐஎம்எஃப் நிபந்தனைகளுக்கு அதுவும் சமப்படுத்தி, அதே போல் ஜனாதிபதி மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளையும் சமப்படுத்தி இரண்டையும் பேலன்ஸ் பண்ணுவதை போலத்தான் இந்த வரவு செலவு திட்டம் அமையப்படும் என்று பொதுவாக அரசியல் விமர்சகர்களால் சொல்லப்படுகின்றது. இது எப்படி இருப்பினும் முழுமையான உரை முடிவடைந்த பின்னர் தான் கூறக்கூடியதாக இருக்கும். உண்மையாகவே ஐஎம்எஃப்க்கு சாதகமாக இருக்கின்றதா அல்லது நாட்டு மக்களுக்கு சாதகமாக இருக்கிறதா அல்லது மக்களுக்கு பாதகமாக இருக்கிறதா, ஐஎம்எஃப்க்கு சாதகமாக இருக்கிறதா என்றெல்லாம் முடிந்த பின்னர் நாங்கள் இன்று மாலை ஒரு முழுமையான காணொலி உங்களுக்கு வழங்குவோம். அந்த காணொலி அது பற்றி பேசலாம். இதுவரை வெளியான தகவல்களின் அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய வரவு செலவு திட்டத்திலே இலங்கையின், அதாவது அந்த ஆண்டின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மொத்த அரசு செலவினமாக ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு மில்லி பில்லியன் ரூபாய் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இந்த புதிய அரசாங்கம் என்பிபி அரசாங்கத்தின் மொத்த அரசு செலவினம், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதி தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரையான இந்த வரவு செலவு திட்டத்தின் மொத்த அரசு செலவினமாக நான்காயிரத்து இருநூற்று பதினெட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு பில்லியனாக கடந்த வருடம் இருந்திருக்கின்றது. இந்த வருட மொத்த அரசு செலவினமாக பட்ஜெட்டின் அடிப்படையிலே நான்காயிரத்து இருநூற்று பதினெட்டு பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இது எப்படி இருப்பினும் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபது பில்லியன் குறைக்கப்பட்டிருப்பது இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு விசேட அம்சமாக கருதப்படுகின்றது. ஆனால் இந்த குறைவு எங்களுக்கு தெரியும், இந்த என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஜனாதிபதியினுடைய பதவியேற்பு தொடக்கம், சுதந்திர தினம் தொடக்கம் அனைத்தினதும் செலவுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர்களுடைய இந்த வாகனங்கள் பயன்படுத்தும் விதம், அதே போல் அரச நிகழ்வுகளுடைய அவர்கள் செய்யும் விதம், அதை ஒழுங்கு செய்கின்ற விதம் அனைத்திலுமே ஆடம்பரம் இல்லாத ஒரு எளிய முறையில் ஆனால் செய்கின்றார்கள். ஆனாலும் எளிய முறையிலே செலவுகளை குறைத்து எது எது தேவையோ அதை மாத்திரம் உள்ளடக்கி அந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் காசு சேமிக்கும் ஒரு திட்டமாகத்தான் இந்த அரசாங்க இந்த திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. அதே போலத்தான் இந்த வரவு செலவு திட்டத்தை பார்க்கும்போது, உற்று நோக்கும் போது கடந்த வருடத்துடன் ஒப்பிடும் போது இந்த வருடம் இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபது பில்லியன் குறைக்கப்பட்டிருக்கின்றது இந்த வரவு செலவு திட்டத்திலே. ஆனால் இந்த குறைப்பு மக்களுக்கு தேவையான அனைத்தையும் தெரியும். கடந்த காலங்களிலே ஆசிரியர்கள், அதிபர்கள் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வந்தார்கள். கடந்த வாரம் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் பத்திரமுல்லை சுருபாயம் முன்பாக இடம்பெற்றது. எதற்காக? அவர்களுடைய ஊதியத்தை அதிகரிக்குமாறு. அதே போல் விவசாயிகள் பக்கம் பார்த்தால் விவசாயிகளுக்கு பல கோரிக்கைகள் இருக்கிறது. அதே போல் மீனவர்களுடைய பக்கம் பார்த்தால் மீனவர்களுக்கு பல, அவர்கள் இன்னும் மானியங்கள் கேட்கின்றார்கள், இன்னும் நிவாரணங்களை கேட்கின்றார்கள், மண்ணெண்ணெய் டீசல் விலை குறைப்பை கேட்கின்றார்கள். அதே போல் நாங்கள் பெருந்தோட்டத்துறை, மலையகத்துறையை பார்த்தால் மலையக மக்கள் குறிப்பாக தெரியும், தொடர்ச்சியாக அவர்கள் இன்னமும் முன் கொடுக்கின்ற சம்பள பிரச்சனை. மேலதிகமாக நாங்கள் இப்பொழுது கூட மலையக மக்கள் பெருந்தோட்டத்தில் சென்று தோட்ட தொழிலாளர்களிடம் இப்பொழுது இந்த வரவு செலவு திட்டத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன என்று கேட்டால், இப்பொழுது அவர்களுக்கு ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டாலும் கூட மேலும் ஒரு ஆயிரம் ரூபாய் எதிர்பார்க்கிறார்கள். மொத்தமாக இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை பெருந்தோட்ட மலையக மக்கள், மலையக தொழிலாளர்கள் நாளாந்த சம்பளமாக எதிர்பார்க்கிறார்கள். அவையெல்லாம் நிறைவேற்றப்படும். காரணம், தேர்தல் காலங்களில் இந்த என்பிபி அரசாங்கத்தில் கூட சொல்லப்பட்டது, மலையக மக்களுடைய, மலையக தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பளத்துக்கு ஒரு முறையான நிவாரணம் வழங்கப்படும், அவருடைய சம்பள அதிகரிப்பு குறித்து நிச்சயமாக அவதானிப்போம் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். இது எப்படி இருப்பினும் பார்க்கலாம். அனைத்து துறையினும் அனைத்து அமைச்சர்களும் ஒன்றிணைந்து கலந்து ஆலோசித்து இந்த வரவு செலவு திட்டத்தினை தயாரித்திருக்கின்றார்கள். இந்த தயாரிக்கப்பட்ட இந்த அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்ட அறிக்கையிலே இது அனைத்துக்கும் சமச்சீராக அனைவருக்கும் ஒரு சாதகமாக அவனை அனைவருக்கும் நிவாரணம் கிடைக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனாதிபதியுடைய முழு உரையும் நிறைவடைந்த பின்னர் அதே போல் எங்களுக்கு தெரியும், அமைச்சரும் ஊடக அமைச்சருமான நளின ஜயதிஸ்ஸ இந்த கடந்த வருடம் ஒரு ஊடக சந்திப்பிலே குறிப்பிட்டிருந்தார் இவ்வாறு: பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்தும் வகையிலும் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையிலும் தேசிய வளர்ச்சிக்கான நடவடிக்கைகளை தொடங்குவதிலும் கவனம் செலுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் இந்த அரசாங்கத்தினால் அமைக்கப்படும் என்று ஒரு கூற்றை தெரிவித்திருந்தார். அதே போல் அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்கள், ஆசிரியர்கள், வைத்தியர்கள், விவசாயிகள், கடற்தொழிலாளர்கள், கைத்தொழிலாளர்கள் உள்ளிட்ட பல்துறை சார்ந்தவர்கள் குறித்தும் இந்த வரவு செலவு திட்டத்திலே அவதானிக்கப்படும். அவர்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் செவிமடுக்கப்பட்டு அவர்களுக்கு என்ன தீர்வு வழங்க முடியுமோ அவற்றை இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக வழங்கப்படும் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள். அது நிறைவேற்றப்படுமா இல்லையா? காரணம், இப்பொழுது இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபது பில்லியன் குறைக்கப்பட்டிருக்கின்றது கடந்த வருடத்துடன் ஒப்பிடும் போது. இந்த வருடத்தின் மொத்த செலவினமாக நான்காயிரத்து இருநூற்று பதினெட்டு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த தொகையை வைத்து இந்த அனைத்து துறையினருடைய தேவைகள், கோரிக்கைகளை பூர்த்தி செய்ய முடியுமா? அரசாங்கம் வெல்லுமா அல்லது வீழுமா என்பதை இந்த உரையின் முடிவில் தான் தெரியும். இன்று இரண்டாம் வாசிப்பு, அதாவது இந்த வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் அவரால் சமர்ப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதன் விவாதம் இதன் விவாதம் நாளை தொடங்கி, அதாவது நாளை பதினெட்டாம் தேதி நாளை தொடக்கம் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பார்லிமன்றத்திலே இடம்பெறும். இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இதன் மீதான வாக்கெடுப்பு இடம்பெறும். ஆகவே தொடர்ச்சியாக lankasri மற்றும் தமிழ்வினூடாக இணைந்து இது பற்றின முழுமையான மற்றும் மேலதிக விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு, மற்றும் ஒரு விடயம் தான் நேற்று பதிவான ஒரு செய்தி, இராணுவம், இலங்கை இராணுவம் சம்பந்தமான ஒரு செய்தி. இதுவரை இலங்கை அரசியலிலே இராணுவத்தினர் மீது எந்த விதமான பெரிய சட்டத்திட்டங்களும் முன்னெடுக்கப்பட மாட்டாது. ஆனால் இந்த அரசாங்கத்தின் கீழ் நேற்று ஒரு அறிக்கை விடப்படுகின்றது. இராணுவ கட்டளை தளபதிக்கு, அதாவது இராணுவத்தில் மேஜர் நிலை பதவி வகிக்கின்ற அந்த பதவியில் இருப்பவர்களுக்கு கீழே இருக்கும் அனைத்து இராணுவ வீரர்களுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்டை வந்து இராணுவ மேஜர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும், அதாவது கட்டளை தளபதிகளுக்கு மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது இராணுவ வீரர்கள் அனைவரும், இலங்கையில் இருக்கின்ற அனைத்து இராணுவ வீரர்களும் அவர்களுடைய பாஸ்போர்ட்டை அவர்களுடைய படை பிரிவு தளபதியிடம் அவர்கள் கையளிக்க வேண்டும். காரணம் என்ன? இதற்கு பிரதானமாக மூன்று காரணங்கள் கூறப்பட்டிருக்கின்றது. ஒன்று, கடந்த நாட்களாக இலங்கையில் இடம்பெற்று வந்த ஒரு சில மோசமான செயல்கள், எங்களுக்கு தெரியும், துப்பாக்கி சூட்டு பிரயோகங்கள் இடம்பெற்றிருக்கின்றது, போதைப் பொருள் கடத்தல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட ஒரு மேடையில் கூறுகிறார், இதுவரை பதிமூன்று இராணுவ வீரர்கள் இனங்காணப்பட்டிருப்பதாக இந்த பயங்கரவாத குற்றச்செயல்கள், குறிப்பாக துப்பாக்கி சூடு சம்பவம், இன்னும் ஏராளமான சம்பவங்களோடு இந்த இராணுவத்தினரும் சம்பந்தப்பட்டிருப்பதாக ஜனாதிபதி கூட அவருடைய உரையிலே ஒரு மேடையில் கூறிவிட்டார். இதை அடுத்து தான் தெரிய வருகிறது, இந்த வெளியில் நடக்கிற துப்பாக்கி சூடுகள், இன்னும் ஏராளமான இந்த மோசமான செயல்களுக்கு பின்னால் இராணுவத்தினர் இயங்குவதாக, அதாவது இராணுவத்தினுடைய இந்த ஆயுதங்கள், குறிப்பாக ஏகே பிப்டி செவன் அந்த வகை துப்பாக்கிகள் இராணுவத்திலும் தான் இந்த பாதாள உலக கோஷ்டினருக்கு கிடைப்பதாகவும் ஒரு சில தகவல்கள் இருக்கின்றது. எது எப்படி இருப்பினும் நாங்கள் ஒவ்வொரு சில சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது தெரியும், சிறப்பாக பயிற்சி பெற்று துப்பாக்கி பிரயோகங்களை நடத்துவது அம்பலமாக இருக்கின்றது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஒரு சலூன் டட்டூ கடையில் வைத்து ஒரு பெரிய தொழில் செய்ப வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்டார், கிளப் வசந்த். அவர் கொலை செய்யப்பட்ட முறைமையில் தான் அது வெளியாகியது. காரணம், அவர்கள் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்கின்ற விதம் முறையாக பயிற்சி பெற்று சரியாக இலக்கு வைத்து டார்கெட் எய்ம் பண்ணி சுடக்கூடிய ஒரு வகையிலே அந்த துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்றது. அது பின்னணிக்கு செய்ய வருகிறது. ஒன்று, இராணுவத்திலிருந்து தப்பித்தவர்கள் அல்லது இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், இவ்வாறானவர்கள் தான் இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக ஒரு அறிக்கை இருக்கின்றது. புலனாய்வுத்துறை அதை வெளியிட்டிருக்கிறது. எது எப்படி இருப்பினும் இப்பொழுது இந்த மாதிரியான மோசமான செயல்களை தடுப்பதற்கும் அவற்றை நடத்திவிட்டு வெளியே செல்வதற்காக தயாராவார்கள். நிச்சயமாக ஆயுதங்களை பயன்படுத்திவிட்டு துப்பாக்கி பிரயோகம் நடத்திவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்ல முயற்சிப்பார்கள். ஆகவே இவற்றை தடுப்பதற்காகவும் அதே போல் இந்த வெளிநாட்டு பயிற்சிகளுக்கு சென்று அங்கேயே அவர்கள் குடியேறி விடுவதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. ஆகவே அவற்றை தடுப்பதற்காகவும் இந்த முறைமை கொண்டு வரப்பட்டதாக, இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்பொழுது நான் நினைக்கின்றேன், ராணுவ வீரர்கள் என்ன மனநிலையில் இதை திருப்பி கொடுப்பார்களா இல்லை என்பது குறித்து. ஆனால் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு அமைய அவர்கள் நிச்சயமாக கட்டாயமாக அவர்களுடைய பாஸ்போர்ட்டை அவர்களுடைய கட்டளை தளபதிக்கு என்று வழங்கிவிட வேண்டும். அதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த நிலைமை அரசாங்கத்துக்கு சாதகமாக அமையும். காரணம், தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொள்ளும் போது இராணுவ வீரர்கள் முழு இந்த அரசாங்கத்தின் இந்த சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அவர்கள் வழங்குவார்களா இல்லையா என்பதெல்லாம் பல விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களிலே பேசப்படுகிறது. இது எப்படி இருப்பினும் அரசாங்கம் விதித்திருக்கின்ற சட்டம் இது. ஆகவே அதற்கு நடைமுறைப்படுத்தும் வகையில் இராணுவ வீரர்கள் கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும். இனியாவது அந்த அஹ், குற்றச் செயல்கள், மோசமான பயங்கரவாத செயல்கள் அஹ், குறைக்கப்படுமா என்றெல்லாம் அவதானித்த வண்ணம் தான் இருக்கிறார்கள். இது தொடர்பாகவும் முழுமையான மற்றும் அஹ், மேலதிக விவரங்களை நீங்கள் tamilwin மற்றும் lankasri செய்திகளில் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இதுதான் இன்று முக்கியமாக பேசப்படுகின்ற செய்திகள். இன்னும் பல செய்திகள் இன்று பதிவாகும். காரணம், ஜனாதிபதியினுடைய அஹ், முழு உரையும் நிறைவு பெற்ற பின்னர் நாங்கள் ஒரு முழுமையான காணொலியாக உங்களுக்கு இன்று மாலை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சி அருணன், நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.